அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முதலிலே சுன்னா என்றால் என்ன, பித்அத் என்றால் என்ன என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புரிதலில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் நாம் மார்க்கத்தின் பேரால் யாரு எது சொன்னாலும் அது மார்க்கத்தின் பேரால் நாம் தலையாட்டி விடுவோம். இதற்கு முன்னாடி ஒரு கூட்டத்துக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமானிதமாக இந்த மார்க்கத்தை கொடுத்தான். சூரத்துல் பக்கராவை நீங்கள் புரட்டி பார்த்தீர்கள் என்று சொன்னால், சூரத்துல் பக்கரா முழுவதும் இதற்கு முன்னாடி அல்லாஹ் தெரிவு செய்த ஒரு கூட்டத்திடம் அவரிடம் அந்த மார்க்கத்தை அவர்கள் கொடுத்த அமானிதத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்திய பனு இஸ்ரவேலர்களை கேவலப்படுத்தும் விதமாகவே அது இருக்கும். இதற்கு முன்னாடி ஒரு பொறுப்பை அல்லாஹ் கொடுத்திருந்தான். உலக மனிதர்களில் சிறப்பானவர்களாக அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெரிவு செய்திருந்தான். எல்லோரையும் விட சிறப்பானவர்களாக பனு இஸ்ரவேலர்களை அல்லாஹ் தெரிவு செய்திருந்தான். அதை அல்லாஹ் பறித்தான். மிக கேவலமான முறையிலே அதை பறித்து விட்டு முஸ்லிம் உம்மத்து கையிலே அந்த அமானிதத்தை கொடுத்ததை நீங்கள் பார்க்கலாம். அவர்கள் விட்ட தப்பு என்ன? அந்த தப்பை நாம் புரிந்து கொண்டால் பித்ஆவை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்வோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னாடி கிப்லா மஸ்ஜிதுல் அக்ஸா, அதற்கு முன்னாடி ஒரு வேதம் கொடுக்கப்பட்டது இன்ஜீல். அந்த இன்ஜீல் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கிய வேதம். அந்த வேதத்தை பின்தொடர்ந்து கொண்ட அந்த மக்கள் இருந்தார்கள். ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபியாக இருந்தார்கள். அவருடைய கௌமுக்கு ஒரு கண்ணியம் கொடுக்கப்பட்டிருந்தது. அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் செய்த தப்பு என்னென்றால், தன்னுடைய மனோ இச்சைக்கு ஏற்ப மார்க்கத்தை வளைத்துக் கொண்டார்கள். மனோ இச்சை என்ன சொல்லுகிறதோ அதுக்கு ஏற்ப மார்க்கத்தை வளைத்தார்கள். பிற மத கலாச்சாரங்களை பார்த்தார்கள். நமக்குள்ளும் அது இருந்தால் நல்லமே என்று நினைத்து அதையும் உண்டாக்கி கொண்டு மார்க்கம் என்று சொன்னார்கள். மற்ற மனிதர்களிடமிருந்து திருடி அந்த கலாச்சாரங்கள் எல்லாம் நம்முடைய கலாச்சாரமாக மாற்றிக் கொண்டார்கள். சாதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், கத்தம் ஓதுவார்கள், நாற்பதாம் கத்தம் என்று சொல்லுவார்கள், மூன்றாம் கத்தம் என்று சொல்லுவார்கள். இது யாரிடம் இருந்து எடுத்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த ஒருவருக்கு இப்படி செய்தார்களா என்று கேட்டால் ஹத்தமுல் குர்ஆன், குர்ஆனை தமாம் செய்வதுதான் கத்தம். அவருக்காக வேண்டி கத்தம், அதாவது கத்தம் ஓதுறது என்று ஒரு பாஷையில நம்ம சொல்லுவோம். யாரிடம் இருந்து எடுத்தார்கள்? நாற்பது நாள் மூணு நாள் இந்த நாட்டிலே அல்லது பிற நாடுகளில் மற்ற சமுதாயம் அவருடைய ஆவி போவதற்காக வேண்டி நாற்பது நாட்கள் எடுப்பார்கள். எங்களுக்கும் அப்படி இருந்தால் நல்லமே என்று நினைத்தார்கள். மௌலூதிகள் அவரிடம் பஜனை பாடல்கள் இருந்தது, எங்களிடம் அது இருந்தால் நல்லமே என்று நினைத்தார்கள். இப்படி பிறமதர்கள் பிறமத கலாச்சாரங்களை சில நேரங்களில் நாம் நமக்குள் இருந்தால் நல்லமே. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்வோடு பேசினார், அல்லாஹ் மூசா அலைஹி ஸலாத்தோடு பேசினான். அப்படிப்பட்ட ஒரு நபி கடல் பிளந்ததை அந்த மக்கள் கண்ணால் பார்த்தார்கள். என்ன கேட்டார்கள் தெரியுமா? அத்தனையும் நடந்ததுக்கு பிறகு கேட்டார்கள். அந்த ஒரு கூட்டம் சிலைகளை எல்லாம் வச்சு வணங்குறாங்களே, எங்களுக்கும் அப்படி ஒன்று உண்டாக்குங்களேன், எங்களுக்கு நல்லா இருக்குமே, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஆளிய ஒரு ஒரு சிலை எங்களுக்கு வச்சா நல்லா இருக்குமான்னு கேட்டாங்க. பிறர் செய்யும் நேரத்தில் அதே மாதிரி நாமும் செய்ய வேண்டும் என்ற உணர்வு நம்மளை அழித்து போடும் என்பதுதான் இந்த தலைப்புடைய அடிப்படை. அன்பிக்கினியவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா என்ன சொன்னான்? வேதத்தை தந்தோம், உங்களை தெரிவு செய்தோம், ஒரு நபியுடைய கூட்டமாக உங்களை தெரிவு செய்தோம், உங்களை கண்ணியப்படுத்தினோம். ஆனால் அந்த வேதத்துக்குள் நீங்கள் நினைத்ததை எல்லாம் எழுதினீர்கள், நீங்கள் மாற்றினீர்கள். சமணன் கலீலா, அற்பமான கிரயத்தை பற்றி வேதத்தை வித்தீர்கள். இதையெல்லாம் செய்ததனால் நான் உங்களிடம் பறித்து புதிய ஒரு கூட்டத்திடம் கொடுத்தோம். அவர்களுக்கு எழுத தெரியாது, படிக்க தெரியாது, உங்க அளவுக்கு அறிவு இல்லை. ஆனால் அவர்கள் உம்மத்தம் வசத்தா, அவர்கள் முஸ்லிம் சமுதாயம் அந்த சமூகத்து கையில் அல்லாஹ் எப்படி எடுத்தான் தெரியுமா? சுபஹானல்லாஹ், கேவலப்படுத்தி எடுத்தான். ஒரு நபியுடைய கௌம், அவர்கள் செய்த பிழை விபச்சாரம் இல்லை, அவர்கள் செய்த பிழை மத்த மத்த விஷயங்கள் அல்ல. மார்க்கத்தில அவர்கள் தன்னுடைய கைவரிசையை காட்டினார்கள், அல்லாஹ்வுடைய வேதத்தை சிதைவுபடுத்தினார்கள், நபியுடைய போதனைகளை அவர்கள் மனோ இச்சைக்கேற்ப மாற்றிக் கொண்டார்கள். எப்படி செய்தான் என்றால், சயகூலு சுஃபஹா, அந்த மடையர்கள் சொல்லுகிறார்கள் என்றான் அல்லாஹ். எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்ல மடையர்கள் சொல்லுகிறார்கள். பெருமானாருக்கு கிப்லாவை மாத்துற நேரம், அல்லாஹ்வுடைய தூதர் காபத்துல்லாவை நோக்கி தொழு, காபத்துல்லா இருக்கிற நேரம் ரசூலுல்லாஹ் மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுதார்கள். அக்ஸா இங்கே, கஅபா இங்கே, ரசூலுல்லாஹ் இங்கே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பொழுது காபத்துல்லாவை முன்னோக்கி அக்ஸாவை முன்னோக்கி தொழுதார்கள். பெருமானுடைய கல்பு காபாவை நோக்கி இருந்தது, கிப்லா அக்ஸா. ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போய்விட்டார்கள். இப்பொழுது அக்ஸா இங்கே, மதீனா இங்கே, காபத்துல்லா பின்னாடி ஆயிட்டு. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன் அக்ஸாவை நோக்கி தொழ வேண்டும், இல்லை என்றால் காபத்துல்லாவை நோக்கி தொழ வேண்டும். கிப்லா அக்ஸா என்பதனால் காபத்துல்லா பின்னாடி, ரசூலுல்லாஹ் மதீனா என்பது முன்னாடி, அக்ஸா அந்த பக்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினார்கள், காபத்துல்லாவை நோக்கி தொழுவதை விரும்பினார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுகையிலே ரசூலுல்லாவை திருப்பினான். அப்பொழுது கேட்டார்கள் யூதர்கள், என்ன ஆச்சு இவர்களுக்கு, ஏன் இந்த கிப்லா, என்ன அவர்களுடைய கிப்லா அது, அந்த கிப்லாவை ஏன் இப்படி மாத்துறான்னு கேட்டார். அல்லாஹ் சொன்னான், சுஃபஹா, மடையர்கள் கேட்கிறார்கள் என்று இழிவுபடுத்தி கிப்லாவை பறித்தான். வேதத்தை கேன்சல் பண்ணிவிட்டான். இதற்கு பிறகு குர்ஆன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தான். சட்ட திட்டங்களை மாற்றி விட்டான். அவர்களுக்கு வெல், அதாவது யகூதிகளுக்கு சனி புனித நாள், கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை புனித நாள். அல்லாஹ் அதை இல்லாமலாக்கி வெள்ளி புனித நாளாக அல்லாஹ் மாற்றினான்.
ரப்புல் ஆலமீன் சட்ட ரமலான் நோன்பு என்று அறிவித்தான். இதெல்லாம் சூரத்துல் பக்கராவில் வரக்கூடியது நான் உங்களுக்கு சொல்லுவது. குதிபா அலைக்குமுஸ் சியாம் கமா குதிபா அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னாடி இருந்தவர்களுக்கு எப்படி நோன்பு விதியாக்கப்பட்டது அப்படி உங்களுக்கு. ஆனால் அவர்கள் பிடித்த நாள் அல்ல, உங்களுக்கு வேற நாள், ஒரு மாதம் நோன்பு என்று சட்டத்தை மாற்றினான். இப்படி எல்லாத்தையும் மாற்றிவிட்டு சொன்னான், கண்ணியமான சமூகம் என்று பெருமானாரை ஹாத்தமுல் அன்பியாவாக மாற்றி நீங்கள் அந்த தப்பை செய்யக்கூடாது என்று எப்படி முடித்தார், எப்படி முடித்தான் சூறாவை தெரியுமா? அல்லாஹ்வுடைய ஆமன ரசூலை வீட்டுக்கு போய் திரும்ப ஓதி பாருங்கள். லஹாமா கசபத் வலக்கும் மா கசப்தும். சூரத்துல் பக்கரா திரும்ப திரும்ப இந்த சொல்லை சொல்லும். லஹாமா கசபத் வலக்கும் மா கசப்தும், அவர்கள் செய்தது அவர்களுக்கு, நீங்கள் செய்வது உங்களுக்கு என்கிறான் அல்லாஹ். அவங்க கதை முடிஞ்சிச்சு. அவங்க செய்த தப்பை நீண்ட ஆயத்துக்களை கொண்டு அல்லாஹ் சூரத்துல் பக்கராவிலே கட்டுப்பட சொன்னோம் மறுத்தார்கள், கட்டுப்பட சொன்னோம் மறுத்தார்கள், கட்டுப்பட சொன்னோம் மறுத்தார்கள், தூர்மலையை தூக்கி வைத்து ஒப்பந்தம் வாங்கினோம், அத்தனையும் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், லஹாமா கசபத் வலக்கும் மா கசப்தும், அவர்கள் செய்தது அவர்களுக்கு, இப்ப உங்க டேர்ன் என்கிறான். Now your turn. அவர்கள் செய்த அதே தப்பை நீங்கள் செய்தீர்கள் என்றால் அதே கேவலம் தான் அல்லாஹ்வுடைய இல்லையா? அதே கேவலம் தான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அஞ்சினார்கள். இந்த உம்மத்துக்கு சொன்னார்கள், சூரத்துல் பகராவை ஒழுங்காக ஓதி இருந்தால் அல்லாஹ் தெரிவு செய்த கூட்டத்தை அல்லாஹ் கேவலப்படுத்தியதை நீங்கள் தெளிவாக பார்ப்பீர்கள். அதனால் சொல்லுகிறேன், இதை புரிந்து கொண்டால் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துக்குரிய பெருமதியை நாம் புரிவோம். பெருமானார் சுன்னா என்றால் என்ன, பித்ஆ என்றால் என்ன என்ற பாடத்தை புரிவோம்.